அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நல்லா ஆவணி மூல சித்தரை பார்த்துக்குங்க. நான் இவருக்கு வந்து திருநீற்று பச்சில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் தயவு செஞ்சு அங்கேருந்தே, நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே, நான் எப்போல்லாம் இவரை பற்றி பேசுகிறனோ, இது நான் என் கையால் அவராகவே ஆவணி மூல சித்தரே வருக வருக வருகன்னு சொல்லிக்கிட்டே 2 நிமிஷத்தில் களிமண் வச்சு செஞ்ச இது பிரபஞ்சமாக அப்படியே வந்து நான் ஒரு 2 நிமிஷத்தில் கடகடான்னு செஞ்சு முடித்து ஆவணி மூல சித்திரே ஆவணி மூல சித்திரேன்னு சொல்லிக்கிட்டே செஞ்ச ஒரு சிலை இது. மேலே விபூதியை கொட்டியிருப்பேன். போன மாதம் செஞ்சேன் அதை நான். இவர் சொல்கிற முக்கியமான விஷயம் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் தான் இருக்குதுன்றது உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஓலைச்சுவடியில் இருக்குது. இந்த விஷயத்தை பற்றி இன்றைக்கி நான் சொல்கிறேன். அதில் என்ன இருந்ததுன்னா, புரட்டாசி மாதத்தில் இந்த நவராத்திரி சமயத்தில் மூல நட்சத்திரம் கிராஸ் ஆகும். நவராத்திரி சமயத்தில் ஒரு மூல நட்சத்திரம் அந்த 11 10 நாளில் 11 விஜயதசமி வரைக்கும் 11 நாளில் உங்களுக்கு கிராஸ் ஆகும் அந்த மூல நட்சத்திரம். அந்த மூல நட்சத்திரம் அன்னைக்கு சரஸ்வதி சிலையை செஞ்சு, எப்படி நம்ம பிள்ளையார் சதுர்த்திக்கு பிள்ளையாரை கொண்டு வந்து தண்ணியில் எடுத்து போயிட்டு 11வது நாள் விடுறதோ 5வது நாள் விடுறதோ பண்ணுறோமோ, அந்த மாதிரி சரஸ்வதி சிலையை செஞ்சு அப்படின்னு சொல்லாமல் சரஸ்வதி சிலையை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு இது மாதிரி கவிதை மாதிரி போயம் மாதிரி செய்யுள் மாதிரி மூலத்தில் பிடித்து அவிட்டத்தில் விடணுன்றதை சொன்னது யாருன்னு கேட்டால் இந்த ஆவணி மூல சித்தர். இந்த ஆவணி மூல சித்தர் 7 முறை வராரு பூமிக்கு, சூட்சுமமாக வரார். அதில் முதல் வருஷத்தில் முதல் முறை அவர் வர்றது வந்து ஆவணி மாதம் வர்ற மூல நட்சத்திரம் அன்னைக்கு திருச்சி உச்சி அந்த இது உச்சிக்கோட்டை அந்த உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல வரார் சூட்சுமமாக. இது இல்லாமல் எப்போல்லாம் வராருன்னு கேட்டால், இந்த புரட்டாசி மாதத்தில் வர்ற மூல நட்சத்திரத்துலேருந்து அந்த அவிட்ட நட்சத்திரத்தில் வரைக்கும் அந்த சரஸ்வதி சிலையை செஞ்சு தண்ணியில் விடுற மாதிரி ஒரு ஐதீகம். இந்த நவராத்திரி விஷயன்றதே அதுக்கு பின்னாடி தான் வருது. அதுக்கு முன்னாடி இதுதான் ஃபாலோ பண்ணியிருந்துருக்குறாங்க. அது கூட ரொம்ப ஐதீகம், ரொம்ப கடவுள் கூட ரொம்ப அந்த இது சித்தர்கள் அவங்களுடைய பூஜை முறைகள் அதில் சில பேர் மட்டும் ஃபாலோ பண்ண விஷயமா அது இருந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்த நவராத்திரின்றது வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ண விஷயமா அது இருந்திருக்குது. ஏறக்குறைய இது நவராத்திரியும் பிள்ளையார் சதுர்த்தியும் சேர்த்த மாதிரி இருக்குது. இந்த பிடிச்சி தண்ணியில் விடுறதுன்ற விஷயம் பிள்ளையாரோடு சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்குது. போகாத குறைக்கு திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலில் உச்சி அந்த மலைக்கோட்டையில் வந்து இவர் சூட்சுமமாக வராரு. வருஷத்தில் முதல் முறை வராரு. அந்த பிள்ளையார் கூட சம்மந்தப்படுறாரு. இவருக்கும் யானைக்கும் கூட ஏதோ சம்மந்தங்குது. அதை நிறைய வியூவர்ஸே எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தோணுச்சு யானைன்னு தோணுச்சு. உடனே மறுநாளே ஒருத்தர் சுமதி சம்பத்துன்றவங்க சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஆமாம் இவருக்கும் யானைக்கும் ஏதோ சம்மந்தங்க. ஏன்னா அந்த திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் அவர் ஃபஸ்ட்டு வராரு.
அந்த இடத்துல ஒரு சூட்சுமமாக பின்னாடி ஒரு இடத்துல அவர் சிலை இருக்குது, உத்து பார்த்தா தான் தெரியும் அது உள்ளே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் வந்து, ஆனால் நீங்கள் ஆவணி மூலம்னு போட்டாலே நீங்கள் நெல்லையப்பர் கோயிலை பற்றி தான் எங்குமே நெட்டில் வருமோ தவிர இவரை பற்றி வராது. இவரை பற்றி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் இந்த நவராத்திரிக்கு முன்னாடி நடந்த விஷயம், அந்த சரஸ்வதியை ரொம்ப கும்புற விஷயங்கிறது, சரஸ்வதிக்கும் இவருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஆனால் அது எந்த காரணத்துக்கும் அது மறைக்கப்பட்டுக்குதுன்ற விஷயம் எனக்கு அப்போ சூட்சமாக போன மாதம் தெரிஞ்சுது. வேணுன்ட்டு ஏதோ ஒரு மறைக்கப்பட்டுக்குது இந்த விஷயம் அப்படின்னு. ஆனால் இவருக்கு பயங்கர சக்தி இருக்குதுன்னு மட்டும் எனக்கு தெரியும். அது வந்து எப்படி தெரியும்னா போன மாதம் தான் தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாது. அவங்களா தான் வந்து உணர்த்தின விஷயம். அந்த நான் இவரை பிடிச்சி பக்கத்தில் சரஸ்வதி சிலையை நான் பிடிச்சது உங்களுக்கு காட்டினேன் இல்லைங்களா? சரஸ்வதி சிலை செஞ்சிருந்தேன், நீங்கள் கூட நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்களே, அந்த சரஸ்வதி சிலையை நான் அவிட்டம் அன்றைக்கி விட்டுட்டேன். அந்த நான் வந்து 6 நாள் மொத்தம் வந்தது. ஆனால் இந்த முறை 5வது நாளே வந்துடுது அவிட்டம். இந்த நவராத்திரி சமயத்தில் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் கேலண்டரில். இதில் வந்து 29ஆம் தேதி, அதாவது நவராத்திரிக்கு நடுவில் 29ஆம் தேதி வருது. இங்கே பாருங்கள், தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணல, எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது இதில் சிஸ்டம்லேயும் நெட் கனெக்ஷன், ஒய்ஃபை கனெக்ஷன், அதனால் பார்த்துக்குங்க. இது ரொம்ப முக்கியமான வீடியோ. 29ஆம் தேதி மூலத்தில் பிடித்த அவிட்டத்தில் விடுன்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடியில் இருந்த விஷயம் புரட்டாசி மாதம்தான். ஆனால் இந்த இவரை மறைக்கப்பட்ட விஷயம் சூட்சமாக தெரிஞ்ச மாதிரியே அது ஆவணி மாதம் மூலத்தில் தான் பண்ணுறதா இருக்கும். அவருக்கு பேரே ஆவணி மூல சித்தர், அதனால் அதையும் செஞ்சிடலாம். ஆனால் அங்கே இப்போ அவங்க பின்னாடி குறிப்பில் எழுதி வச்சுருக்கிறது வந்து புரட்டாசி மாதத்தில் வர நவராத்திரியில் வருகின்ற மூலத்தில் சரஸ்வதி சிலையை களிமண்ணில் செஞ்சு அதை அவிட்டத்தில் எடுத்து போய் தண்ணியில் விட்டணுன்ற விஷயத்தை அவங்க எதுக்காக குறித்து வச்சுருந்தாங்கன்றதுக்கு அதையும் இப்போ நம்ம செஞ்சிடுவோம் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். 29ஆம் தேதி மூல நட்சத்திரம், செப்டம்பர் 29ஆம் தேதி மூல நட்சத்திரம். அப்புறம் 29 30 முடிஞ்சிடுதுங்களா? 29 30 முடிஞ்சிடுது. அதுக்கப்புறமா வந்து இது 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி திருவோணம் காலையில் 7:30 மணி வரைக்கும் தான் திருவோணங்குது. திருவோணத்துக்கு அப்புறம் அவிட்டம். அதோட ஒரு சூப்பர் விஷயம் என்னான்னு கேட்டால் அன்றைக்கி வளர்ப்பிறை ஏகாதசி கூட. அன்றைக்கி வந்து வளர்ப்பிறை ஏகாதசி உங்களுக்கு வந்து இதுவும் இருக்குது. அவிட்டம் அன்றைக்கி தான் நம்ம அந்த சரஸ்வதி சிலையை தண்ணியில் விட வேண்டிய நாள். அதாவது 29ஆம் தேதி அந்த சிலையை நம்ம செஞ்சு முன்னாடியே நம்ம அந்த கலர் கிளேவோ இல்லை ஆர்டினரி கிளேவோ எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டு அதை நம்ம செய்யறது அந்த 29ஆம் தேதி மூலம் அன்றைக்கி தான் செய்யணும். அதை கரெக்டாக தண்ணியில் நம்ம வேற எங்கன்னா நதி இல்லைன்னா கூட நம்ம ஒரு பக்கெட்டில் போட்டுட்டு அந்த அவிட்ட நட்சத்திர சமயத்தில், ஆனால் டெய்லி செஞ்சு செய்கிற பூஜையை ஸ்லோகத்தை முடிச்சிடணும். முடிச்சுட்டு ஈவினிங் 6க்குள்ளே அந்த அவிட்டம் நட்சத்திரம் இருக்கிற சமயத்தில் அதை தண்ணியில் கரைச்சிட்டு அதை நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா செடிங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிடலாம். அது இதுக்கும் செய்யுங்க. ஏன்னா இதில் தான் குறிப்பில் வந்து புரட்டாசி மாதத்தில் வர நவராத்திரி சமயத்துலன்னு இருக்குது. நவராத்திரினே ஆரம்பிக்கிறது செய்கிறது முறை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது பழக்கத்தில் இருந்திருக்குது. இந்த பூஜையை எங்கெல்லாம் அந்த சரஸ்வதி பூஜையை ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்களோ அந்த இடத்துல இந்த ஆவணி மூல சித்தர் சூட்சுமமாக வந்து அங்கே தங்குறாரு. அவர் வந்து தங்குறாருன்னா சும்மா தங்குறதில்ல, அவர் பண்ணுறாரு அற்புதங்கள்ன்றதை நானே பார்த்துட்டேன். ஆவணி மாதம் நான் செஞ்சு வச்சுருந்தேன் இல்லைங்களா, இவரையும் செஞ்சேன், பக்கத்தில் சரஸ்வதி சிலையும் செஞ்சு வச்சுருந்தேன். உங்களுக்கெல்லாம் காமிச்சேன் இல்லைங்களா ஆவணி மாதத்தில். ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்றா நடந்ததுங்க ஒரு ஒரு விஷயம். நான் மெயினாக ஒன்று கேட்குறேன், அது அது என்னன்னு தெரில. அப்போ தான் நான் உயிரோடு இருப்பேன்றதுக்காக கடவுள் என்ன வேணுன்ட்டு அந்த விஷயத்தை விட்டுட்டு மற்றதெல்லாம் பண்ணிகிட்ருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஒரு விஷயமா அதெல்லாம் நான் எதிர்பார்த்தது கூட கிடையாது. அதெல்லாம் நடக்குமா நடக்காதுன்னு கூட தெரியாது இருந்தது எனக்கு. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நடந்தது. அந்த இதில் ஆரம்பித்து அந்த இவரை நான் சிலை பிடிச்சி வச்சுட்டு அந்த சரஸ்வதியை வச்சது அந்த மூலத்துலேருந்து ஆரம்பிச்சிது. ஒரு ஒரு நாளாக ஒன்று நடந்துகிட்டே போய் என்னாச்சுன்னா, அவிட்டம் அன்னைக்கு நிறைய சர்ச்சையான கான்ட்ரவர்சியான மனம் வலிக்கின்ற எல்லா விஷயமும் நடந்து அந்த கரெக்டாக 6 மணிக்குள்ளே நான் எத்துமே தண்ணியில் விடணுமே நினச்சி நினச்சி கரெக்டாக 6 மணிக்கு எப்படியோ தண்ணியில் பூஜையும் முடிச்சுட்டு ஸ்லோக 108 முறை சரஸ்வதி போற்றினும் சொல்லிவிட்டு ஆவணி மூல சித்திரை போற்றினும் சொல்லிவிட்டு ஒரு கல்கண்டோ ஏதோ ஒன்று நிவேதனம் வச்சு அந்த 6 கரெக்டாக எக்ஸாக்ட் 6 மணிக்கு நான் போயிட்டு அந்த தண்ணியில் இதில் வச்சுட்டு நான் பீச்சில் எடுத்து போய் சென்னை பீச்சில் எடுத்து போய் தண்ணியில் விடணும்னு தான் நினச்சேன். ஆனால் அன்றைக்கி எடுத்துன்னு போயிட்டு நான் இது பண்ணிட்டேன். இப்போவாவது ட்ரை பண்ணுவேன், இந்த புரட்டாசி மாதத்துலையாவது இது வந்து நம்ம கடலில் போய் கரைக்க முடியுமான்னு யோசிப்பேன். ஏன்னா அது ஆவணி மூல சித்தரால் அன்றைக்கி மூலத்தில் பிடிச்சி அவிட்டத்தில் விடணும்னு சொல்கிறத அத்தை ஒரு குளத்தில் விடாத ஒரு ஆற்றுல விடாத பெரிய ஆறு மாதிரி பெரிய பெரிய ரிவர் இருக்குதுங்களுக்கு, அதுக்கும் கூட ரொம்ப பவர் இருக்கலாம். அது சென்னையில் இருக்கவே இருக்கும், பீச்லேயே விட்டு பார்க்கலான்றது ஒரு ஆசை எனக்கு. ஆனால் நான் என்ன பண்ணேன், அது பக்கெட்டில் வச்சு இப்போவாவது இந்த புரட்டாசி மாதத்துலாவது பண்ண முடியும்னு பார்க்குறேன். உங்களுக்கும் சொல்லிடுறேன், ஞாபகப்படுத்திடுறேன். 29ஆம் தேதிக்கு முன்னாடியே எந்த களிமண்ணோ ஒன்று வாங்கி வச்சுங்க. கலர் களிமண்ணோ அந்த சாதாரணமாக வைக்கிற அந்த கிளேஸ் விற்குது, அது வேணால் வாங்கி வச்சுங்க, இது வேணால் வச்சுங்க. நீங்களும் ஒருவேளை ஆவணி மூல சித்திரை நீங்கள் இந்த மாதிரி பண்ணலன்னா கூட நீங்களும் செஞ்சு வச்சுங்க. ஆனால் ஆவணி மூல சித்திரை நீங்கள் கரைக்க வேணாம் தண்ணியில், அது நம்ம வீட்டில் நம்ம கூடவே அவர் இருக்கட்டும். ஒரு சூட்சமாக அந்த பூஜையை நீங்கள் டெய்லி வந்து சரஸ்வதி பூஜையை பண்ணிவிட்டு சரஸ்வதி ஸ்லோகம் சொல்லிவிட்டு ஒரு சரஸ்வதி நம்ம சிப்பு மருதே காமரூபிணி வித்யாரம்ப கரிசாமி அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்னா அதை 9 முறையோ 11 முறையோ சொல்லிவிடுங்க. ஆவணி மூல சித்திரை போற்றின்னு ஒரு 108 முறை சொல்லிவிடுங்க. டெய்லி ஏதோ ஒரு கல்கண்டோ முந்திரியோ எதனா ஒரு இது பண்ணிவிடுங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த நவராத்திரி வருது இல்லைங்களா, நவராத்திரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சொம்புக்கு ஒரே சொம்புக்கே மாற்றி மாற்றி வேறு வேறு கலர் துணி கட்டி ஒரே ஒரு சொம்புலேயே உள்ள அரிசி போட்டு உள்ளே ஒரு காசு எதனா 5 ரூபாவோ 6 ரூபாவோ போட்டு மேலே தேங்காய் வச்சு அந்த தேங்காவுக்கு அந்த முகம் இருந்ததுதானே, உங்கள்கிட்ட முகம் இருந்ததுதானே, அதை வச்சு ட்ரெஸ்ஸு மட்டும் டெய்லி வேறு வேறு கலர் ட்ரெஸ்ஸை ஒரு சொம்புக்கு மாற்றி அதையே வந்து ஒரு ஒரு நாள் இப்போல்லாம் முன்னெல்லாம் வந்து தெரிஞ்ச மாதிரி லக்ஷ்மி சரஸ்வதி துர்க்கை இவ்வளோ தான் வச்சுருந்தாங்க. இப்போ அப்படி பண்ணுறதில்ல.
என்னென்ன அம்மன் இருக்குதோ, நம்ம திருமியச்சர் லலிதாம்பிகை அம்மா கூட நினைக்கலாம். திருமியச்சர் லலிதாம்பிகை, நம்மளுக்கு வடிவுடை அம்மன், அந்த மாதிரி நிறைய அம்மன்கள், அங்காள பரமேஸ்வரி, எந்தெந்த அம்மன்கள், மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒருத்தராக பாவித்து நம்ம வந்து அவங்களுக்கு இந்த நவராத்திரி சமயத்தில் இப்போ புதுசாக வந்திருக்கிற அந்த நவராத்திரி பழக்க வழக்கம்படி நீங்கள் அந்த மாதிரி வச்சுட்டு, நீங்கள் அந்த சொம்புக்கு வச்சுட்டு அந்த சொம்பை நீங்கள் இது அந்த ஒரே தேங்காவே அப்படியே கலசம் வந்துட்டோம், 10 நாளைக்கு இருந்துடும். அதனால் அப்படியே வச்சுட்டு நீங்கள் சொம்பு மேலே இது மட்டும் ஒரு ட்ரெஸ்ஸை வந்து ஒரு சின்ன ஜிகின ஜரிகை போட்ட மாதிரி ஒரு சின்ன துணிங்களோ இதுங்களோ அது மாற்றி மாற்றி கூட நீங்கள் இப்போ நிறைய குட்டி குட்டி பாவாடை மாதிரிலாம் விற்கிது பாருங்கள். இதில் குட்டி சாமிங்களுக்கு கட்டுறதுக்கு மொத்தம் சேர்த்த மாதிரி செட்டாக 7 10லாம் வருது பாருங்கள் உங்களுக்கு. அந்த சப்தகன்னி கட்டுறதுக்கெலாம் மொத்தமே ஒன்று ஒன்றே 25 ரூபா, ஒன்று ஒன்று 50 ரூபா தான் இருக்கும். அது சொம்பு கரெக்டாக இருக்கும். அதை நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று வாங்கி கொடுக்குறது அந்த 10 நாளைக்கு நீங்கள் அது வந்து வேறு வேறு அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் அது மாதிரி சொம்புக்கு மட்டும் கட்டிட்டு மேலே தேங்காவும் அதுக்கு தேங்காய் இது மேலே அந்த முகத்தை வச்சிடலாம். நீங்கள் அப்படி பண்ணிடலாம். இல்லை நல்லாவே உங்களுக்கு அந்த வரலட்சுமிக்கு பண்ணுற மாதிரி நல்லா டெக்கரேட்டிவாக நீங்கள் பண்ணிட்டுன்றீங்களா, அந்த ஒரே அம்மனாகவே வச்சுக்கிட்டு கூட டெய்லி நீங்கள் வெவ்வேறு இதுவாக பெயர் சொல்லி நீங்கள் வெவ்வேறு அம்மனாக நினச்சி நீங்கள் அதை பண்ணிக்கலாம். ஒன்று மட்டும் டெக்கரேட் பண்ணி கூட அந்த 10 நாளைக்கும் ஒரே இதுவாக காளி ரூபமாகவோ துர்க்கையோ காளியோ ஏதோ ஒரு இது ரூபத்தில் நீங்கள் அவங்கள ஒன்று மட்டும் பெருசாக அலங்காரம் பண்ணி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே அந்த மாதிரியும் வச்சுக்கலாம். டெய்லி நிவேதனம் வைங்க. டெய்லி இதில் லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறது, இந்த வெள்ளிக்கிழமை சொன்ன பாருங்கள், அது இல்லாமல் இந்த டெய்லியே லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறதோ, இல்லை ஐகிரி நந்தினி படிக்கிறதோ, இல்லை இந்த மாதிரி நல்ல அம்மன் பாடல்கள் இதில் படிக்கின்றதோ, இதெல்லாம் வந்து அந்த பாடல் ஒரு நிவேதனம் அது இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அசைவம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் பண்ணுங்கள். இது உண்மையில் நடந்த கதை, அந்த தசராவில் நடந்த கதை என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த சமயத்தில் தான் ஆவணி மூல சித்தர் அந்த மூலத்தில் பிடிச்சி அவிட்டத்தில் விடுற விஷயம். ஸோ இதுக்கும் ஆவணி மாதத்துலேயும் அந்த புரட்டாசி மாதத்துலேயும் ஏதோ ஆவணி மூல இவருக்கு சம்பந்தங்குது, சரஸ்வதி அம்மாவுக்கு சம்பந்தங்குது. இந்த நவராத்திரியே சரஸ்வதி பூஜை தானே ரொம்ப உங்களுக்கு டாமினேட்டிங்காக இருக்குது. சரஸ்வதி பூஜை, அதுக்கப்புறம் விஜயதசமி, சரஸ்வதி பூஜை தானே உங்களுக்கு அதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வருது. அந்த சரஸ்வதியை தானே இவர் கூட கனெக்ட் ஆகுது. ஒன்று தண்ணியில் சிலையை பிடிச்சி பிள்ளையார் விடுற மாதிரி பார்த்தா அந்த சிலையை பிள்ளையார் மாதிரி இடத்துல சரஸ்வதியை பிடிச்சி விடுறதாகுது. ஆக மொத்தத்தில் ஆவணி மாதம் புரட்டாசி மாதம் ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி அந்த பிள்ளையார் சரஸ்வதி ரெண்டுமே இருக்குது. இந்த ஆவணி மூலசித்தருக்கு கனெக்ஷன் இருக்குது. அதனால் அதை நீங்கள் அதை பண்ணுங்கள். இதை நான் திருநீற்று பச்சில் தான் வச்சுருக்கேன் இவருக்கு. இவருக்கு நான் எதுவுமே டெய்லி வைக்கும்போது பூவு எதுவுமே வைக்கிறதில்ல. எதை நம்ம கையாலே செஞ்ச சிலை, இது டெய்லி ஈரம் பட்டு இது பண்ணு இதாகிட போகுதுன்றதுனால என்ன பண்ணுறது, எதுவும் வைக்கிறதில்ல. அப்படியே மேலே வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக மறுபடியும் வெத்தலை மேலே எடுத்து வச்சேன். இன்றைக்கி தான் திருநீற்று பச்சில் மட்டும் இவருக்கு கொஞ்சம் வச்சேன். எதையுமே குங்குமம் வைக்கிறது இதெல்லாம் பண்ணுறதில்ல. அந்த முதல் நாள் செய்யும்போது விபூதி இது பண்ணினேன், அவ்வளோதான். ஆனால் இவருக்குள்ள அந்த சக்தி, அந்த இப்போ நான் வந்து லைட்டாக தான் பார்க்குறேன். ஆனால் அன்றைக்கி நான் 6 நாள் வச்சுருந்தேன் பாருங்கள். அப்போ அவருக்குள்ள சக்தியை என்னால் உணர முடிஞ்சுது. அவங்க பக்கத்தில் இருந்த சரஸ்வதி தேவிக்கும் அந்த சக்தி இருந்தது.
ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆன்மீக உணர்வு வந்து எனக்கு அந்த ஒரு 6 நாளுமே கொடுத்ததுன்னு சொல்லலாம், அந்த இவங்களை வச்சுட்டு இருந்ததை. அதனால் எனக்கு இப்போ மறுபடியும் அதில் போட்டிருக்கிற மாதிரியே, அந்த நூல் குறிப்பில் போட்டிருக்கிற மாதிரியே நம்ம புரட்டாசியில் வர்ற நவராத்திரி சமயத்தில் வர மூலத்தில் பிடித்து அவிட்டத்தில் விடுற அந்த சரஸ்வதி பண்ணணும். இந்த இதுலேயே சரஸ்வதி பூஜை பெருசாக வந்து அந்த ஆயுத பூஜை தானே ஊரெல்லாம் வந்து பூஜை வண்டிங்களுக்கு போடுறதும் வீட்டில் புக்குங்களை வச்சு கும்பிட்றதும். அந்த நவராத்திரியினுடைய மெயின் விஷயத்துலேயே அந்த சரஸ்வதி தான் ரொம்ப உங்களுக்கு ஹையஸ்ட் விஷயமா இருக்குது. ஆனால் இவர் அந்த நவராத்திரின்ற விஷயமே வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இதுதான் இருந்திருக்குது, சரஸ்வதி தான் இருந்திருக்குது. அதுக்கப்புறமா பின்னாடி சரஸ்வதி நவராத்திரி இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தசரா அதெல்லாம் வச்சு வேறு மாதிரி அவங்க நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு இதுதான் சரஸ்வதி தான் இருந்திருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், அது இந்த சமயத்தில் நம்ம அதை செய்யலாம். ஆனால் அவர் எங்கேயோ ஒரு இடத்துல தான் இந்த பூஜை நடக்கும். இந்த பூஜை நடக்கிற இடத்துலலாம் எத்தனை இடத்துல நடந்தாலும் அத்தனை இடத்துலையும் இவர் வந்து சூட்சுமமாக வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அந்த 29ஆம் தேதி அந்த இருந்து 3ஆம் தேதி வரைக்கும் அதை ஞாபகம் வச்சுங்க. இந்த நவராத்திரி சமயத்தில் நீங்கள் எல்லாருமே இந்த லலிதாம்பிகையாக இருக்கட்டும், மற்ற எல்லா அம்மன்களுக்கு அது மதுரை மீனாட்சியோ காஞ்சி காமாட்சியோ காசி விசாலாட்சி எல்லாருக்கும் அவங்களுக்குரிய பாடல்கள், லலிதா சஹஸ்ரநாமம், இந்த பாடல்கள் இதெல்லாம் முக்கியமாக நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் போகிற ட்ரெஸ் எல்லாம் கூட நல்லா உங்களுக்கு சரஸ்வதி பூஜைன்னா அன்றைக்கி ஒரு ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிறது, மகாலட்சுமி மாதிரி நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு பிங்க் ட்ரெஸ்ஸோ ரெட் ட்ரெஸ்ஸோ போட்டுக்கிறது, நீங்கள் உங்களை அலங்கரிச்சிக்கிறது, வீட்டை க்ளீனாக வச்சுக்கிறது, வீட்டில் பூக்கள் வைக்கிறது, வீட்டில் விளக்கு ஏற்றுறது, வீட்டில் மாயிலை வைக்கிறது, இது எல்லாமே நீங்கள் இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டியூஸ்டேலேருந்து நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணி அதையும் கூடவே உங்களுக்கு வந்து நல்லா பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல்களை நான் சொல்கிறேன் பாருங்கள், 11 முறை பண்ணுங்கன்றது, எழுதி வைங்கன்றது, இந்த நம்பர் போட்டுக்குங்க, இல்லைன்னா 11 11 நம்பர் போட்டுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் எழுதுங்கன்றது, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து அந்த 9 நாளுமே நீங்கள் பண்ணுறது கூட இந்த ஆவணி மூல சித்தர் மேலே ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், அந்த சரஸ்வதி மேலே ஒரு கான்சன்ட்ரேஷன் வைங்க. இது ஒரு பெரிய அற்புதமான விஷயங்களை, ஏன்னா நீங்கள் அதில் பெருசாக கவனிச்சிருக்க மாட்டீங்க. அப்போ நான் செஞ்சு எக்ஸ்பிரிமெண்ட்டாக பண்ணி பார்த்துட்டேன் அதை. அதனால் இப்போவாவது இந்த மாதமாவது தயவு செஞ்சு நீங்கள் அதை ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி செய்யுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். என் சேனலை கொஞ்சம் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் இது ப்ரெஸ் பண்ணி, வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பண்ணி கொஞ்சம் என்ன கொஞ்சம் கை குடிச்சு தூக்கி விடுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன். Thank you all.